1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம். யாரு காலிங் பெல் அடிக்கிறது? கதவை திறக்க இவ்வளவு நேரமா? அட வழி விடுங்க, என்ன அப்படி பாக்குறீங்க நீங்க? தம்பி நீங்களா? என்னோட பேரு தான் பரிசுத்தம். நான் நடக்கையிலும் சரி எல்லா விஷயத்திலும் பரிசுத்தமா இருப்பேன். இது உங்களோட வீடா? என்ன வீடு ஒரே அசிங்கமா இருக்கு. தம்பி இங்க பாருங்க, இந்த பரிசுத்தம் உள்ள வரும்போது எப்போதுமே பரிசுத்தமா இருக்கணும். ஆமா, என்னங்க வீடு இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க? தம்பி சாப்பிட்டு போங்க தம்பி. அதுவும் இல்லாம இந்த அசிங்கத்துல உட்கார்ந்தா என்ன சாப்பிட சொல்றீங்க? தம்பி நான் அப்படி சொல்ல வரல. இருக்கட்டும், இப்பெல்லாம் நாங்க ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு ஆரம்பிச்சிட்டோம். நீங்களா ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கீங்களா இல்லையான்னு கூட தெரியாது. எப்ப பாரு சாப்பிடுங்க சாப்பிடுங்க, வந்தவங்களை இப்படியே சொல்றீங்களே, என்ன பார்த்தா என்ன சாப்பிடுற வர்ற பையன் மாதிரியே தெரியுது. தம்பி நான் அப்படி சொல்ல வரல. வாரத்துக்கு 2 நாள் ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்கேன். நீங்க எத்தனை நாள் இருக்கீங்க? சரி, நான் அப்ப போயிட்டு வர்றேன். என்ன வந்தான் போறான். தம்பி சாரிப்பா, சாரி. என்னடா நானும் பாக்குறேன், நீ பாட்டு இடிச்சுட்டு போற. அட்டுங்கொய்யால யாரு மேல கை வைக்கிற? பாரு, இதுக்கு மேல இந்த ஏரியா பக்கம் உன்னை பார்த்தேன், அவனை காலை வெட்டி போடுவான். ஏரியா தாதா மேல கை வைக்கிறியா? ஒரு பரிசுத்தத்துக்கு வந்த சோதனையா இது? இதுக்குதான் ஓவரா ஆக்டிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னு. என்ன தம்பி அழுதுட்டு வரீங்க, என்னாச்சு? அண்ணே தம்பி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் தம்பி. சொல்லுங்கண்ணே, என்னன்னாலும் சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். தம்பி, பரிசுத்தமா இருக்கிறது தப்பு இல்ல, அதுதான் ஏசப்பாக்கு பிடிக்கும். ஆனா அந்த பரிசுத்தத்தை எப்படி காட்டணும் அப்படின்றத ரொம்ப முக்கியம் தம்பி. இந்த ட்ரெஸ்ல இருக்கிறதோ இல்ல இந்த மாதிரி கண்ணாடி போட்டிருக்கிறதோ இல்ல மத்தவனுக்கு முன்னாடி நான் பரிசுத்தமா இருக்கேன் அப்படின்றதெல்லாம் பெருசு இல்ல. பேரை பரிசுத்தமா வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனா அந்த பரிசுத்தத்தின்படி வாழணும். இந்த உலகத்துல இயேசுப்பா வந்து எப்படி வாழ்ந்துட்டு போனாரோ அதே மாதிரிதான் நம்மளும் வாழணும். அதுக்கு பேர் தான் உண்மையான பரிசுத்தம். இனிமேலாச்சும் தம்பி இந்த மாதிரி உடையில கண்ணாடியில நடக்கிற நடையில, ஸ்டைலில, நேம்ல, இதுல எல்லாம் பரிசுத்தமா காட்டுறது மிகப்பெரிய தவறு. இனிமேல் அப்படி காட்டாதீங்க.
ஆமாண்ணே, நீ சொல்றது கரெக்டு தான். ஏசப்பா எப்போதுமே இந்த மாதிரி உடையில வந்து பரிசுத்தமா இருக்க சொல்லல, இதயத்துலதான் இருக்க சொன்னாரு. நான் தான் இவ்வளவு ஆக்டிங் பண்ணி அடி போற வர ஃபுல்லா அடிக்கிறானே.
மத்தவங்களுக்கு நீங்க பரிசுத்தத்தை வெளிப்படுத்தணும்னா ஏசப்பா உங்க சீசர்ல காலை கழுவுனது மாதிரி உங்க கீழே இருக்கக்கூடியவங்களை மன்னிக்கிறதும் அதுலதான் உண்மையான பரிசுத்தம் அடங்கி இருக்கு. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீ சொன்னது கரெக்டு தானே. இனிமேல் நான் பரிசுத்தமா இருக்கணும்னு வெளியே காட்டுனா அது ஏசப்பாக்குள்ளதான் காட்டணும். இனிமேல் நான் இந்த உடைய போட போறதே இல்லை.
இப்ப பாருங்க,
இனிமேல் நான் உடையில சாதாரண உடையாதான் போட போறேன். உள்ளத்துக்குள்ள பரிசுத்தமா இருக்க போறேன். ஆக மொத்தத்துல ஏசப்ப மாதிரி இந்த உலகத்துல வாழ போறேன். இந்த கெட்ட கண்ணை திறந்துட்டீங்கண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.